நள்ளிரவில் நடந்த விபத்து மனித ரூபத்தில் வந்து காப்பாற்றிய கடவுள் என கூறிய ஓம் சக்தி மேல்மருவத்தூர் கோவிலுக்கு சென்ற பயணிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியை சேர்ந்த மலைவாழ் மக்கள் சுமார் 55க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் என ஓம் சக்தி மன்ற பயணிகளுடன் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு சென்று தனியார் பேருந்து சற்று முன் திருக்கோவிலூர் அருந்தகுடி மேம்பாலம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளானதை அறிந்த கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கா. கார்த்திகேயன் அவர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விபத்திற்குள்ளான 14 நபர்களை திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அவசர சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தார். மேலும் 40க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் என அனைவரையும் தனது சொந்த ஏற்பாட்டில் வேன் அமைத்து அவர்களை பாதுகாப்பாக அவர்களது இல்லத்திற்கு செல்ல ஏற்பாடு செய்தார். நள்ளிரவு 1 மணி அளவிலும் பேருந்து விபத்தை அறிந்து உடனடியாக துரிதமாக செயல்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் தங்களின் நன்றிகளை தெரிவித்தனர்.
என்னடா நீ இன்னும் போல சிவா?
இதுக்கு பக்கத்துலயா?
வண்டி இது இறங்கி வந்துருதா? இதில் இறங்கி, ஆனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியல.